அதே போன்றுதான் மற்றைய விடயம் உங்களுக்கு தெரியும். கடந்த மார்ச் மாதம் முதலாம் வாரம் அளவில், குறிப்பாக மார்ச் பத்தாம் தேதி அனுராதபுர வைத்தியசாலையில் ஒரு எங்களுடைய ஒரு சகோதர வைத்தியருக்கு எதிராக, சகோதரிக்கு எதிராக ஒரு பாலியல் வன்புணர்வு இடம்பெற்றது. இது தொடர்பாக முழு நாடும் அறிந்தது. இது தொடர்பாக முழு நாடும் கவலை அடைந்தது. முழு வைத்திய சமூகமுமே கவலை அடைந்து இது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தது. இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூட ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுவாறான விடயத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையும் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம்.
මේක කට් කරා. මේක පස්සට දාලා ඔෆ් කරා. ඔක්කොම ඉවරයි. පස්සට දැම්මා චිප් එක.
என்றாலும் கூட இந்த விடயம் தொடர்பாக ஊடகங்கள் எவ்வாறான விடயங்களை கையாள வேண்டும் என்பது தொடர்பாக அன்றைய தினத்தில் ஊடகங்கள் ஆரம்ப கட்டத்தில் பொறுப்பாக நடந்து கொண்டிருந்தாலும் கூட அதற்கு பின்னரான நீதிமன்றங்களில் நீதிமன்றங்களில் இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த அனுராதபுர சம்பவம் தொடர்பாக அவர்கள் பொறுப்பு தவறி நடந்து கொண்டிருந்தனர்.
මේක කොහොමද ඒක
இது தொடர்பாக கருத்துக்கள் ஊடகங்களில் வெளியிடுகின்ற சந்தர்ப்பங்களில் மிகவும் அவர்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தும் விதமாகவும் சரி, அதே போன்று பாதிக்கப்பட்ட நபரை மீண்டும் மீண்டும் துன்புறுத்தலுக்கு உள்ளாகுகின்ற விதத்திலான கருத்துக்களை இந்த ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் வெளிப்படுத்தப்படுவதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருந்தோம். எனவே பெண்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக பெரிதும் பாதிக்கப்படுகின்றார்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, சிறுமிகளாக இருந்தாலும் சரி, இலங்கையில் தினமும் பல்வேறுபட்டவர்கள் இந்த பாலியல் வன்புணர்வுகளுக்கு, பாலியல் கொடுமைகளுக்கு உள்ளாகின்றனர் உள்ளாகின்றார்கள். இதிலும் குறிப்பிட்ட சிலர்தான் இது தொடர்பாக வெளியில் வந்து கதைக்கின்றார்கள், வெளியில் வந்து கதைப்பதற்கு பயப்படுகின்றார்கள். இதற்கு காரணம் இந்த வன்புணர்வை புரிகின்ற இந்த குற்றவாளியினால் ஒரு தரம் தான் கற்பழிக்கப்படுகின்றார். என்றாலும் கூட இது தொடர்பாக ஊடகங்களில் விதவிதமான கதைகள் பரப்பப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தினமும் இது தொடர்பான கருத்துக்கள் முறைதவறி வெளிப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தினமும் கற்பழிக்கப்படுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த கருத்துக்களை வெளியில் விடுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் மிகவும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இது தொடர்பாக நீதிமன்றங்களில் விசாரணைகள் இடம்பெறுகின்ற விதம் தொடர்பாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எதிர்காலத்திலும் இவ்வாறான விசாரணைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இவை ஒரு திறந்த வெளியில் திறந்ததாக இந்த ஊடகங்களுக்கு வெளிப்படுத்ததாக வெளிப்படுத்தப்பட்டதாக இந்த விசாரணைகள் இடம்பெறாமல் ஒரு மூடிய நிலையில் மூடிய அறையில் இந்த விசாரணைகள் இடம்பெற்றால் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு ஒரு நியாயம் நிம்மதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் இவ்வாறான விசாரணைகள் மாதந்தோறும் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த விசாரணைகளில் வெளிப்படுத்தப்படுகின்ற தகவல்கள் திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களாக இருக்கலாம். இவை ஊடகங்களில் வெளிவருகின்ற நேரத்தில் இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், பாதிக்கப்பட்ட சிறுமிகள் ஒவ்வொரு மாதமும் இவ்வாறு சமூக ஊடகங்கள் ஊடகங்கள் வாயிலாக கற்பழிக்கப்படுகின்ற ஒரு துப்பாக்கி நிலை காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக மகளிர் விவகார அமைச்சர் என்றாலும் சிறுவர்கள் தொடர்பான விவகார அமைச்சர் என்று சொன்னாலும் இது தொடர்பாக தீர்மானங்களை எடுப்பது மிகவும் அவசியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை தொடர்ச்சியாக சென்றால் இந்த விடயங்கள் தொடர்பாக, கற்பழிப்புகள் தொடர்பாக, பாலியல் துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் இந்த சிறுமிகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், பாதிக்கப்படுகின்ற நபர்கள் வெளியில் சொல்ல தயங்குவார்கள். இதன் காரணமாகத்தான் தினம் தினமும் இவ்வாறான நிகழ்வுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கின்ற ஒரு நிலையும் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக தீர்மானங்களை எதிர்காலத்தில் எடுக்க வேண்டும். இவ்வாறான விடயங்களில் ஊடகங்களின் தொழிற்பாடு தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் ஒரு கோரிக்கை விடுகின்றோம் கோரிக்கை விடுக்கின்றோம். இந்த ஊடகங்களில் இந்த கருத்துக்கள் வெளியிடுகின்ற சந்தர்ப்பங்களில் மிகவும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் மிகவும் பணிவன்புடன் இந்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.